சுகன்யாவை பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் காமிக்காமல் இருக்க நாட்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்க மாதிரி தோணுது. ஏன்னா அந்த கதாபாத்திரம் இந்த கதையில் எங்கேயுமே ஒட்டாமல் ரொம்ப துருத்திக்கிட்டு ஒரு தெரிய தேவையில்லாத ஒரு வில்லியாக வந்து அவங்க பிஹேவ் பண்ணிருக்காங்கன்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சைக்கோ வில்லி மாதிரி இருக்காங்க. இதுக்கு நடுவில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்படியோ கதிர் வந்து நான் பாரு உன்னுடைய ஃபைனல் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த போலீஸ் ட்ரைனிங்காக வந்து வா நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டா அவங்க அதுக்கெலாம் வரல அப்படின்ட்டாங்க. ஸோ அப்போ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பயந்துட்டியா அப்படின்னா வந்து இல்லை இல்லை எப்படியோ வந்து ஒரு ஒரு மாதிரி குழப்பமாக இருந்துச்சு, இப்போ நிம்மதியாகிட்டேன். ஆனால் அவங்களாம் நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, காஸ்டியூம் வேறு வாங்கணும்னா நான் காஸ்டியூம் வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டாரு கதிர். இதில் கண்டிப்பாக நீ ஆடி தான் தீரணுமான்னு கோமதி கேட்டுட்டு இருக்கும் போதே பாதி கிணற தாண்டியாச்சு, மீதி கிணறையும் தாண்டிடுவோமேன்னு ராஜி சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது மீனா ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன் அண்ணனை நான் கொலை பண்ணிட்டேன்னு தெரிஞ்சு கூட நீ என்ன கேள்வி கேட்கலையே அப்படின்னும் போது, இல்லை இல்லைக்கா நீங்கள் செஞ்சதில் எந்த தப்பும் இல்லைக்கா, அழாமல் இருங்கக்கா அப்படி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்படியோ அண்ணனும் தப்பிச்சு ஓடி போயிட்டார். அவர் மொத்தமாக ஒரு மயங்கி கிடந்ததே வந்து இவங்களை காப்பாற்றி இங்கே கூட்டு வரதுக்காக தான். அதை யாருன்னா கதிரையும் செந்திலையும் வர வச்சு கதிருக்கு கண்ணு முன்னாடி ராஜி ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சம்பவமே நடந்த மாதிரி ஆயிடுச்சு. கதிரும் செந்திலும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ டான்ஸ் காம்படிஷன் தொடங்கிடுச்சு. விஜய் டிவிலேருந்து ஒரு வரதா மாஸ்டர்னு ஒருத்தர்லாம் கூப்பிட்டு வந்து அவரெல்லாம் பேச வச்சு எல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே வந்து ஒவ்வொருத்தங்களாக கண்டஸ்டன்ஸ்லாம் பயங்கரமாக ஆடுறாங்க. ராஜியும் வந்து அந்த அனார்கலி ட்ரெஸ் மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து போட்டு நல்லாவே வந்து சூப்பராக அவங்களும் ஆடிடுறாங்க. அவங்க ஆடினதுக்கு பிறகு வந்து அவங்கள அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மூணு பேர் அடுத்த ரவுண்டில் இருக்காங்க. இப்போ அதுக்கு அடுத்த ரவுண்டுக்கு என்ன பண்ணலான்னு பேசுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்க பசங்கள்லாம் வந்து ராஜியோட நம்பரை கேட்க அது ஒரு கை கலப்பாகி செந்திலும் கதிரும் சேர்ந்து அவங்களாம் தள்ளி விட தான் நடந்துச்சே தவிர கதிர் வந்து நான் தான் அவங்களுடைய கணவருங்கிறத வாயை திறந்து சொல்லலை. அது எப்போ நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த ரவுண்டில் நான் ஆட போகிறது கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஆட போகிறேன், அத்தையை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு ராஜி சொல்லிட்டு போகிறாங்க. என்ன மேட்டர்னு தெரில. ஆனால் மேடையில் ஏறின மிச்சம் ரெண்டு பேரும் பயங்கரமாக வளைஞ்சு நெளிஞ்சு ஜம்ப் பண்ணி எல்லாம் வந்து ஆட ஆரம்பிக்க, கயிறு கட்டிலாம் தொங்க மாட்டேன், ஆனால் வேற ஒரு விஷயம் பண்ண போகிறேங்கிறாங்க இவங்க. அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆனால் எப்படியும் ராஜி தான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கி பைக்கை வாங்க போகிறாங்க. அதுவும் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஜெயிக்க வேண்டியவங்க விட்டு கொடுத்து பைக் வாங்க போகிறாங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.